கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சமீப காலமாகவே இளைஞர்கள் மற்றும் பள்ளி சிறுவர்கள்கிட்ட அவங்க கையில் தவழக்கூடிய இந்த செல்போன் பயன்பாடுகளும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவற்ற இணைய வசதிகளும் சேர்ந்து எந்த விதமான வரம்போ கட்டுப்பாடுகளோ இல்லாத ஆபாச வலைத்தளங்களுக்கு அவங்க அடிமையாகிறதுனால இந்த சமுதாயத்தில் உருவாகக்கூடிய பாலியல் இச்சைகள் கொண்ட மிருகங்களால் சிறுவர் சிறுமியருக்கு ஏற்பட்டு வரக்கூடிய ஆபத்துக்களை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பாலியல் வல்லுறவுக்கு மீண்டும் ஒரு சிறுவன் பலி. செல்போனால் அதிகரிக்கும் பாலியல் குற்றங்கள். 18 ஆபாச OTT தளங்களை முடக்கிய மத்திய அரசு.
கடந்த 2 வாரங்களுக்கு முன்னாடி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட அந்த புதுச்சேரி சிறுமி ஆர்த்தி இறந்த காயம் கூட இன்னும் ஆறலை. மறுபடியும் அதே பாணியில் தருமபுரி மாவட்டத்தில் நடந்த கொடூரமான சம்பவத்தில் சூப்பர் சிங்கர் பிரபல மூக்குத்தி முருகனின் உறவினரான 10 வயது சிறுவன் பொன்னரசு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கிணற்றில் வீசி கொலை செய்யப்பட்ட கொடூரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இந்த உலகத்தை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு முன்பாகவே வெறும் 10 வயதில் மிகவும் கொடூரமான முறையில் நினைத்தும் பார்க்க முடியாத மரணத்தை சந்திப்பது என்பது மிகவும் கொடுமையான ஒன்று. அப்படித்தான் சமீப காலமாக இந்த சமூகத்தில் உலவும் கொடூர மனித மிருகங்களில் பாலியல் இச்சைகளுக்கு பலியாகி வருகின்றனர் இந்த உலகில் சந்தோஷமாக சிறகடித்து பறக்க வேண்டிய இளம் பிஞ்சுகள். அதில் கடைசியாக புதுச்சேரி சிறுமி பலி கொடுத்து 2 வாரங்கள் கூட ஆகாத நிலையில் கடந்த 4 தினங்களுக்கு முன்பு தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே உள்ள மிட்டாரெட்டி அள்ளியில் தனியார் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பிரபலமான மூக்குத்தி முருகன் சகோதரியின் பேரன் வீட்டின் முன்பு விளையாடி கொண்டிருந்த பொழுது திடீரென மாயமானான். இதனால் பதறிப்போன பொன்னரசுவின் தந்தை மன்மதனும் தாய் சீதாவும் பல இடங்களில் சிறுவனை தேடி அலைந்திருக்கின்றனர். ஆனால் எங்கு தேடியும் கிடைக்காததால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் தங்களுடைய மகனை காணவில்லை என அதியமான்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் காணாமல் போனது 10 வயதுடைய சிறுவன் என்பதால் உடனடியாக விசாரணையில் இறங்கியிருக்கின்றனர். அப்போது அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவின் காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் முருகன் கோவிலுக்கு மாலை அணிந்திருந்த சிறுவன் அவனது வீட்டிற்கு அருகே வசிக்கும் 19 வயது உறவுக்கார இளைஞரான இளங்கோ என்ற வாலிபருடன் நடந்து செல்வது பதிவாகியிருந்தது. பின்னர் சிறிது நேரத்திற்கு பிறகு சிறுவன் இல்லாமல் இளங்கோ மட்டும் தனியாக நடந்து வருவதும் பதிவாகியிருந்தது. இதையடுத்து காவல்துறையினர் இளங்கோவை பிடித்து அதியமான்கோட்டை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்தனர்.
குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறை என்பது வரலாறு எப்போதும் இருக்கிறது. வரலாறு முழுவதும் பார்க்க முடியும். ஒரு காரணம் குழந்தைகள் எதிர்ப்பு இல்லாமல் குழந்தைகள்கிட்ட அவங்க நினைக்கிற பாலியல் தூண்டுதல்கள் பண்ணலாம். 3 மாத குழந்தைகள்லேருந்து 80 வயது பாட்டி வரை இல்லை வயதானவர்கள் வரை யாருமே இதற்கு விதிவிலக்கல்ல பாலியல் துன்புறுத்தலுக்கு. குழந்தைகள்கிட்ட பண்ணுறது கொஞ்சம் ஈஸி. ரொம்ப வயது குறைவாக இருக்க இருக்க அவர்களுக்கு என்னென்னு புரியாது, அவர்கள் விருப்பம் இல்லாமல் அவங்கள கையாள முடியும். அதே மாதிரி ரொம்ப வயது முதிர்ந்தவர்களையும் அந்த மாதிரி பண்ண முடியும். இளைஞர்கள் ஒரு 40-30 வயதானவர்கள்லாம் எதிர்ப்பு கடுமையாக செய்ய முடியும். அதனால் குழந்தைகள்கிட்ட அதிகமாக பண்ணுறது இயல்பாக இருக்கும். இவர்கள் இப்போ ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னா, ஆபாச படங்கள், அதை தவிர எப்போதும் இல்லாத அளவுக்கு திரைப்படங்கள், பத்திரிகைகள், பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பாலியல் தூண்டுதல்கள் வந்துக்கிட்டே இருக்குது எல்லா பக்கமும். ஆனால் அந்த குழந்தைகள் தற்காத்துக்கிறதுக்கான பாலியல் கல்வி, எப்படி அவங்கள இந்த பிரச்சனையிலேருந்து தற்காத்துக்கணும் அப்படின்ற பாலியல் கல்வி குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்குறதே இல்லை. அப்போது முன்னெப்போதையும் விட இப்போ அதிகரிக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா பாலியல் தூண்டுதல்னால தூண்டப்பெற்ற நிறைய பேர் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. கிடைக்கிற வாய்ப்பை அவங்க பயன்படுத்துவாங்க. இது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நம்ம வீட்டிலன்னு பார்த்தோன்னா வீட்டில் வயதானவர்கள் குழந்தைகள் மீது பண்ணலாம். ஸ்டெப் மதர், ஸ்டெப் ஃபாதர் அப்படின்னு அவங்க பண்ணலாம். வேறு பக்கத்து வீட்டு அங்கிள், ஆன்ட்டி, பக்கத்து வீட்டில் இருக்கவங்க யார் வேணாலும் பண்ணலாம். பெரும்பாலான பாலியல் துன்புறுத்தல்கள் தெரிந்தவர்கள் கிட்ட இருந்தால் வரும். இதில் 99% வெளியே வராது. பாலியல் துன்புறுத்தல்களில் 99% வெளியே வர்றதில்லை. ஒரு குறைந்த சதவீதம், டிப் அப் ஐஸ்பர்க்னு சொல்லுவோம். ஒரு தண்ணிக்குள்ளே ஐஸ் கட்டி மிதக்கும் போது முனை மட்டும்தான் தெரியும். என்ன மாதிரி கேசஸ் வெளியே தெரியும்னா, உயிரிழப்பு வரும்போது தான் அது சீரியஸாக எஃப்ஐஆர் போட்டு அந்த விஷயம் வெளியே வரும்.
வீட்டுக்கு முன்னாடி விளையாடிக்கிட்டு இருந்த சிறுவன் பொன்னரசுவை காணாமல் பெற்றோரும் உறவினர்களும் வழக்கம் போல பதறி போய் ஊர் முழுக்க தேடியிருக்காங்க. கடைசியில தான் சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள்ல சிறுவன் பொன்னரசு அவர்களுடைய உறவினரான 12ஆம் வகுப்பு படித்து வரக்கூடிய இளங்கோவோட போனது தெரிய வந்தது. இதுக்கு அடுத்ததா அவனை பிடிச்சு போலீசார் விசாரணை பண்ணப்போ என்ன மாதிரியான திடுக்கிடக்கூடிய தகவல்கள் வெளி வந்துச்சு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தனக்கு எதுவும் தெரியாது என்று கூறிய இளங்கோ ஆரம்பத்திலிருந்தே முன்னுக்கு பின் முரணாகவே பேசியிருக்கிறார். காவல்துறையினரும் பல விதங்களில் கேட்டும் கூட சிறுவன் பற்றி இளங்கோ எதுவும் கூறாமல் தனக்கு எதுவும் தெரியாது என்றே கூறியிருக்கிறார். இதனால் போலீசார் இளங்கோவிடம் அவர்களுடைய பாணியில் விசாரித்த பொழுதுதான் நடந்த உண்மையை கூறியிருக்கின்றார்.
அந்த பையன் வந்து பையனை கூட்டிகிட்டு போகிறான். மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து அவன் மட்டும் தனியாக வரான். டவுட்டுக்கு வந்து போலீஸு கூப்பிட்டு வந்து விசாரித்து கொண்டாந்து அதியமான் கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு வந்து விசாரிக்கும் போது அவன் வந்து பையன் வந்து நைட்டு 10 மணிக்கு தான் அவங்ககிட்ட உண்மையே வரவழைக்க முடியல. 10 மணிக்கு மேலே தான் வந்து இந்த மாதிரி அந்த பலான கிணத்துல வந்து கிணத்துல வந்து நான் வந்து போட்டிருக்கிறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு 20 போலீஸ் போய் தீயணைப்பு மூலமாக போயிட்டு பையனை வந்து தூக்கியிருக்கிறாங்க. தூக்கிட்டு வந்து இப்போ ஜிஹெச்சில் வந்து வச்சுருக்காங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. ஒரு 10 வயசு இளம் பையன் வந்து ஒன்றுமே அறியாத ஒரு பையன், 10 வயசு அந்த பையனை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி இந்த மாதிரி கொடுமை பண்ணியிருக்கிறான் பையன். இப்போ வந்து நாங்கள் ஜிஹெச்சில் தான் இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து முதல்வருக்கு நான் வந்து வேண்டுகோள் வைக்கிறது, முதல்வருக்கும் நம்ம காவல்துறைக்கும் நான் வந்து வைக்கிறது, தயவு செஞ்சு அந்த பையனை வந்து கடுமையாக தண்டனை கொடுக்கணும். இன்னொரு நாளைக்கு வந்து இந்த பகுதியில் வந்து அந்த தண்டனையை பார்த்து இன்னொரு பையன் அந்த மாதிரி தவறு செய்யக்கூடாது. அதே போல் அந்த பையன் வந்து நிறைய கஞ்சா வந்து யூஸ் பண்ணுறான்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுவும் வந்து யூஸ் பண்ணிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு தமிழ்நாடு அரசு வந்து இது தயவு செஞ்சு இது பார்த்து இது தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
சம்பவத்தன்று வீட்டிற்கு அருகே விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனை மாங்காய் பறித்து வரலாம் என கூறி தந்திரமாக பேசி ஏமாற்றி அழைத்து சென்றிருக்கிறார். இதனை உண்மை என்று நம்பிய சிறுவனும் தன்னுடைய உறவினர் என்பதால் தைரியமாக உடன் சென்றிருக்கிறான். ஆனால் இளங்கோ சற்றும் மறைவான இடத்திற்கு சென்றதும் சிறுவனிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறார். இதனை சற்றும் எதிர்பாராத சிறுவன் தன்னை சுதாரித்துக் கொண்டு மாலையிட்டிருக்கும் தன்னிடம் இப்படி தவறாக நடந்து கொண்டதை வெளியில் சொல்லிவிடுவதாக சத்தம் போட்டிருக்கிறான். இதனால் ஆத்திரமடைந்த இளங்கோ சிறுவனின் உயிரோடு இருந்தால் தனக்கு ஆபத்து என கருதி அருகே இருந்த கிணற்றில் பொன்னரசுவை தூக்கி போட்டு கொன்றுவிட்டு ஒன்றும் தெரியாததைப் போல அங்கிருந்து சென்று விட்டதாக கூறியிருக்கிறார். உடனே போலீசார் அவனது வாக்குமூலத்தின் அடிப்படையில் தீயணைப்புத் துறையினரை வரவழைத்து அவன் குறிப்பிட்ட கிணற்றில் இறங்கி இரவு முழுவதும் தேடி முடிவில் சிறுவனை அந்த கிணற்றுக்குள் இருந்து சடலமாக மீட்டனர். இதை கண்டு துடிதுடித்து போன அனைவரும் கதறி துடித்து போயினர். பின்னர் போலீசார் சிறுவனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வரும் இளங்கோ தனது பாலியல் இச்சையை தீர்க்க 10 வயது சிறுவனை கொலை செய்ததின் அடிப்படையில் அவன் மீது போக்சோ மற்றும் கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தருமபுரி கிளைச்சிறையில் அடைத்தனர். இதனால் அந்த பகுதியே சோகத்தில் மூழ்கியது.
தருமபுரி மாவட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த கொடிய சம்பவம் ஒன்றும் புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடி கடந்த வருடம் ஜூலை மாதம் இதே தருமபுரி மாவட்டம் புழுதிக்கரையை அடுத்த காட்டாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பொக்லைன் ஆபரேட்டர் ஆதி மூலம் அப்படின்றவருடைய 7 வயது மகன் மதியரசு அவங்களுடைய உறவுக்கார இளைஞரான பிரகாஷ் அப்படிங்கிறவராலேயே கை கால்கள் கட்டப்பட்டு தன்பாலின வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு மிகவும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கார். அந்த கொடூரம் நடந்து சுமார் 7 மாத கால இடைவெளியில் மீண்டும் அதே மாதிரியான ஒரு கொடூரமான சம்பவம் அப்படிங்கிறது இந்த சமூகத்தின் போக்கை காமிக்குதா அல்லது காவல்துறை இதற்கான விழிப்புணர்வை இன்னும் எடுக்கலையா அப்படிங்கிறது தெரியல. இன்றைய சமூகம் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு மிகுந்த ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியதா மாறிடுச்சு அப்படிங்கிறத நம்மள எத்தனை பேர் உணர்ந்திருக்கோம் அப்படிங்கிறது தெரியல. தர்மபுரி பொன்னரசு தன்பாலின வல்லுறவுக்கு பலியான அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் வேற சில பகுதிகளில் சிறுவர் சிறுமியர் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்ட நெஞ்சை பதற வைக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி இப்போ பார்க்கலாம்.
மனித வாழ்விற்கு ஏராளமான வசதிகளையும் தொழில்நுட்பங்களையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் இந்த நவீன உலகம் கூடவே சேர்ந்து மனிதர்களிடமிருந்து மனிதாபிமானத்தை பறித்துக் கொண்டு பாலியல் இச்சைகளை விதைத்து விட்டது என்றே கூறலாம். அதிலும் குறிப்பாக பள்ளி கல்வி கற்றுத்தரும் ஆசிரியர்களே மாணவிகளிடம் பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபடுவதுதான் வேதனையிலும் வேதனை. அப்படித்தான் கடந்த வாரத்திற்கு முன்பு கூடுவாஞ்சேரியில் உள்ள ஒரு பிரபல தனியார் பள்ளியில் LKG படித்து வந்த ஒரு பெண் குழந்தைக்கு அதே பள்ளியில் பணிபுரிந்து வந்த திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த உடற்பயிற்சி ஆசிரியரான ராசையா என்பவரும் மியூசிக்கல் டீச்சராக பணிபுரிந்து வந்த நீலமங்கலம் பகுதியை சேர்ந்த காயேஷ்குமார் என்பவரும் சேர்ந்து சுமார் ஒரு வார காலமாக குழந்தையிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. பின்னர் பெற்றோரின் முயற்சியால் போலீசார் அவர்கள் இருவரையும் கைது செய்து போக்சோ சட்டத்தின் கீழ் அவர்களை சிறையில் அடைத்தனர். அதே போல்தான் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு சேலம் மாவட்டத்தில் அடுத்தடுத்து 3 ஆசிரியர்கள் மாணவர்களை பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் எடப்பாடி அருகே இருக்கும் புதுப்பாளையம் ஊராட்சி பகுதியில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை இயங்கி வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் கடந்த 10 ஆண்டுகளாக ஆசிரியராக பணிபுரிந்து வரும் 45 வயதான பழனியப்பன் என்பவர் மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறார். கொங்கணாபுரம் அருகே இருக்கும் பாஞ்சாலியூரை சேர்ந்தவரான பழனியப்பன் கடந்த சில வருடங்களாகவே அங்கு பயிலும் மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவுகளை கொடுத்து வந்ததாக புகார்கள் எழுந்த நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு மீண்டும் சில மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதால் கொங்கணாபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டதில் ஆசிரியர் பழனியப்பன் அந்த பள்ளியில் பயின்று வரும் பல்வேறு மாணவிகளுக்கு தொடர்ந்து இதே போன்று பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததும் உறுதியானது. இதையடுத்து அவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
பயிர் வந்து வேலியை நம்பி தான் பயிர் இருக்கு. இந்த வேலியே பயிர் மேய்ஞ்சிச்சுன்னா எப்படி இருக்கும்? அதுக்கு அதை வந்து கடவுளாக கூட அதை மன்னிக்க மாட்டாருங்க. ஸோ அப்படின்ற சூழலில் பெற்றோர்களாக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும், ஒரு பள்ளிக்கு குழந்தைங்களை அனுப்பும்போது பள்ளியில் குழந்தைங்க எல்லா விதத்துலையும் பார்த்துப்பாங்க, அவங்களுக்கு சேஃப்டி அங்கே இருக்குது அப்படின்ற மனநிலையில தான் குழந்தைங்களை அனுப்புகிறாங்க. நான் இப்படி ஒரு சம்பவம் நடந்துன்றது ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குதுங்க. ஏன்னா நானும் அடிப்படையாக ஒரு ஆசிரியர்ன்ற இதில் ஏன்னா பெற்றோர்கள் அந்த நம்பிக்கையில் அனுப்புகிறாங்க. ஸோ இது வந்து முதல் கட்டமாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, பொதுவாக ஆசிரியர் இதுன்றது ஒரு பணி கூட இல்லைங்க, இது ஒரு சேவை, ஒரு ஒரு புனிதமான சேவை. ஏன்னா இந்த இக்னரண்டா ஒன்றும் இல்லாத ஒரு குழந்தைய வெறும் களிமண்ணை குயவன்களை கொடுத்து அந்த குயவனை எப்படி ஒரு நல்ல ப்ராடக்ட் கொண்டு வரணும், அதே மாதிரி இந்த குழந்தைகளை நல்லா உருவாக்குற ஒரு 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 புனிதமான சேவை செய்கிற இடம் தான் பள்ளி. இது வந்து கோயில்கள், சர்ச்சு மற்ற இதை விட இதுதான் புனிதமான இடம்னு நான் கருதுகிறேங்க. அப்படி இடத்துல வேலை செய்கிறவங்களும் அந்த அந்த புனிதமாக இருக்கணும், புனிதத்துவம் இருக்கணும். இப்போ குழந்தைங்களை எப்படி கவனிக்கணும், படிப்பு விஷயமா இருக்கட்டும் மற்ற விஷயங்களா இருக்கட்டும் அப்படின்றத கவனமாக செய்ய வேண்டிய இடத்துல இருக்கவங்க இந்த மாதிரி தப்பு பண்ணால் இதே தான் வேலையே பேரம் இந்த கதைக்கு ஆகும். இதை வந்து யாரெல்லாம் பொறுப்பு எப்படி அப்படின்றத இனிமேல் நடக்காமல் இருக்கணும்னா முதல்ல வந்து பெற்றோர்கள் பங்கை நான் கண்டிப்பாக சொல்ல விரும்புகிறாங்க. முன்னாடி எல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலி, ஒரு குடும்பன்றது ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும். தாத்தா பாட்டி எல்லாரும் இருப்பாங்க, எல்லாரும் குழந்தைங்களுக்கு பேசுவாங்க, குழந்தைங்களுக்கு ஃப்ரீயாக பேச அலோவ் பண்ணுவாங்க. ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் குழந்தைங்க சொல்லலாம். பட் இப்போ என்ன ஆகுது, அப்பா அம்மா ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு குழந்தைங்க பார்க்கவோ எந்த கிளாஸில் படிக்கிறான், என்ன நடக்குது, பள்ளியில் ஏதாவது நடந்துச்சா, வழியில் பஸ்ஸில் போகும்போது ஏதாவது நடந்துச்சா, அல்லது நெய்பர்ஹுட்டில் சுற்றுவட்டத்தில் ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு பேசுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு டைமே இருக்கிறது இல்லை. நான் எல்லாரும் சொல்லுவேன், குறிப்பாக மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்குங்க, நான் மேக்ஸிமம் பேரண்ட்ஸுக்கு டைமே இருக்கிறது இல்லை. குழந்தை எந்த கிளாஸ் எந்த செக்ஷனில் படிக்கிறாங்க கூட அவங்களுக்கு தெரியாமல் போகும். ஸோ அது வந்து தான் ஒரு முக்கியமான இதுங்க. அந்த வேலி தான் பயிரை பாதுகாக்கணும். அந்த வேலி நான் சொல்றது பள்ளியாக இருக்கட்டும், அது வீடாக இருக்கட்டும்.
அதேபோல் திருப்பூரில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு திருவிழா பார்க்க வந்த 11ஆம் வகுப்பு படிக்கும் பெண்ணை 5 பேர் கடத்திச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவத்தில் இதுவரை 7 பேரை போலீசார் போக்சோ மற்றும் ஆட்கடத்தல், கற்பழித்தல் போன்ற பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
குழந்தைங்க பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படும் சம்பவங்கள்ல அரசு இதுவரைக்கும் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க, என்ன மாதிரியான தண்டனைகள் இருக்கு, பாலியல் இச்சைகளுக்கு குழந்தைகள் இலக்காகிறது ஏன், இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
இன்றைய சமுதாயம் பாலியல் சார்ந்த குற்றங்களால் நிறைந்திருப்பதற்கு முழு முதல் காரணமாக இருப்பது ஆபாச வலைதளங்கள் தான் என்றால் அது மிகையாகாது. காரணம், நம்முடைய நாட்டில் செல்போன் மற்றும் இணைய பயன்பாட்டிற்கு பிறகு மக்கள் ஆபாச படங்களை பார்ப்பதும் அது சார்ந்த குற்றங்கள் அதிகரித்திருப்பதையும் பல தரவுகள் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக மத்திய மாநில அரசுகள் ஆபாச படங்கள் பார்ப்பதை தடுக்க பல நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. அதிலும் குறிப்பாக குழந்தைகள் குறித்த ஆபாச படங்களை பார்ப்பவர்கள், பகிர்பவர்கள், பதிவிறக்கம் செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கூறியிருந்தது. ஆனாலும் அது பற்றி யாரும் சிறிதும் கவலைப்படாத நிலையிலும் அதற்கேற்றபடி குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும் அதிகரித்து வரும் நிலையில் மத்திய அரசு மீண்டும் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதில் இன்று ஆபாச படங்களுக்கு பிரத்யேக தளங்கள் என்பதை தாண்டி பல OTT தளங்களே ஆபாச உள்ளடக்கங்கள் கொண்ட படங்களை வெளியிட்டு வருகின்றன. அதில் எந்த அளவிற்கான வயது வந்தோருக்கான உள்ளடக்கம் காட்டப்படலாம் என்ற விதியையும் தாண்டி சில தளங்கள் முழுமையாக ஆபாச மற்றும் பெண்களை மோசமாக சித்தரிக்கும் விதமாக படங்களை வெளியிட்டு வருகின்றன. இதனால் மக்களிடையே பாலியல் வன்மங்களை தூண்டும் விதமாக செயல்பட்டு வந்த சுமார் 18 OTT தளங்கள், 19 இணையதளங்கள், கூகுள் பிளே ஸ்டோர் மற்றும் 3 ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் கிடைக்கக்கூடிய 10 செயலிகள் உட்பட 57 சமூக வலைதள கணக்குகள் முடக்கி மத்திய அரசு அதிரடி காட்டியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு சில குறிப்பிட்ட OTT தளத்தின் செயலி கூகுள் பிளே ஸ்டோரில் 1 கோடி முறை பதிவிறக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும், மேலும் 2 செயலிகள் 50 லட்சம் முறை பதிவிறக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இப்படித்தான் கடந்த சில காலமாக ஆபாச படங்கள் மக்களை மிகவும் எளிதாக அடைந்து அத்துடன் போதை வஸ்துகளும் சேரும் பொழுது இந்த சமூகம் பாலியல் வன்மங்கள் நிறைந்ததாக மாறி இந்த சமூகத்தை சீரழித்து வருகிறது.
இப்போ அதிகரிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் வந்து மது அதிகரிக்கிறது, போதை மருந்துகள் இன்னொரு முக்கியமான காரணம். ஆபாச படங்கள் சமூகத்தில் எல்லா பக்கமும் திரைப்படங்கள், இன்டர்நெட்டு, பத்திரிகைகள் எல்லாம் வந்து குற்றம் பற்றிய நிறைய ஆபாச கவர்ச்சி படங்கள் எல்லா குடும்ப பத்திரிகையிலையுமே கவர்ச்சி படங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறது. நம்ம பார்க்குற திரைப்படங்களில் ரொம்ப நெருக்கமான காட்சிகள், இன்டர்நெட்டில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து படங்கள், சினிமா படங்கள் என்ற முறையில் அல்லது நாடகங்கள் முறையில் நெருக்கமான காட்சிகள். அப்போ பாலியல் தூண்டல்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது எல்லா பக்கங்கள்ல இருந்தும். நம்மை தற்காத்து கொள்வதற்கான முறைகள் இல்லை ஒன்று. ரெண்டாவது வந்து போதை மருந்துகள், மதுவையும் ட்ரிங்க் அண்ட் டிரைவை வந்து அவாய்ட் பண்ணணுன்னுவாங்க, ஏன்னா கண்ட்ரோல் இருக்காது. அதே போல் ட்ரிங்க் அண்ட் செக்ஸ் கம்பைன் பண்ணக்கூடாது. ஏன்னா சாதாரணமாக ஒருத்தர் பண்ண மாட்டார் அந்த மாதிரி தவறுகளெல்லாம். ஆனால் ஆல்கஹால் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தவறான உறவில் ஈடுபடுறது, இல்லை ஒரு துணிச்சல், ஒரு வெறி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மற்ற போதையில் இருக்கும்போது ஒரு குழந்தையை கடத்திட்டு போகிறதோ இல்லை ஒரு பெண்ணை கற்பழிக்க முயற்சி பண்ணுறதோ சாதாரணமாக ஒரு சூழலில் பண்ணாதவங்க கூட இப்போது துணிந்து அதை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அடுத்து வந்து கடுமையான தண்டனைகள் இல்லாதது. நிறைய பத்திரிகைகள் எல்லாம் பரபரப்பான செய்திகள் வரும், ஆனால் கடைசியில் பெரிய அளவுக்கு தண்டனைகள் இல்லாமல் அவங்க பல்வேறு சட்டத்தின் ஓட்டைகளில் புகுந்து வெளியே வந்துடுவாங்க. அது ஒரு முக்கியமான காரணம். சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் அல்லது சோசியலிச நாடுகளில் கடுமையான தண்டனைகள் இருக்கும். சிங்கப்பூர்ல எல்லாம் பொலிட்டிக்கல் ப்ரெஷரே இருக்காது. யார் பிரைம் மினிஸ்டர் கூட கூப்பிட்டு ஒருத்தரை விடுவிக்க முடியாது. போலீஸுக்கு அவ்வளோ பவர் இருக்கும். டக்குன்னு விலங்கு போட்டே இழுத்துட்டு போவாங்க. ஒரு பெண்ணை சும்மா ஆபாசமாக திட்டிட்டாங்கன்னா கூட போதும், கைது பண்ணி நேரடியாக ஜெயிலில் போட்டுருவாங்க. கடுமையான தண்டனைகள் உண்டு. அங்கே போதை மருந்துகள் வச்சுருக்கவங்களுக்கும் ரொம்ப கடுமையான தண்டனைகள். ஆனால் நம்ம ஊரில் வந்து இவங்கெல்லாம் எளிமையாக வெளியே வந்துட முடியும் அதனால் தண்டனையும் குறைவு. இந்த காரணங்களால் இப்போ எப்போதும் விட இப்போ அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது.
நம்ம குழந்தைங்களுக்கு பெற்ற தாய் தந்தையரை தவிர வேற யாருமே அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாது அப்படிங்கிறத இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு நல்லாவே உணர்த்திட்டு வருது. இனிமேலாவது அரசு குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் வல்லுறவுகளுக்கு தண்டனையை கடுமையாக்கி குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். பெற்றோர்களும் இந்த பிழைக்க வந்தவங்க அவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறாம தேடுறோம் அப்படிங்கிற போர்வேலை நம்மோடவே இருந்துக்கிட்டு குழந்தைகளுக்கு எமனாக மாறக்கூடிய மிருகங்கள்கிட்ட இருந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் பலருடைய வேண்டுகோளாக. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.